அனைவருக்கும் வணக்கம். உலகத்தமிழர் வரலாற்று மையமும் உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கமும் இணைந்து நாலாவது அனைத்துலக உலகத் தமிழராய்ச்சி மாநாடு யாழ்ப்பாணத்திலே 1974ஆம் ஆண்டு நடைபெற்றது. அந்த நிகழ்வில் 10ஆம் தேதி நடைபெற்ற அந்த நிகழ்வில் அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் நடந்த அந்த நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட அந்த 11 பேர்களுடைய 50வது ஆண்டு நினைவாக உலகத்தமிழர் வரலாற்று மைய வளாகத்திலே ஆக்ஸ்போர்ட்டிலே வந்து வருகிற இந்த மாதம் வெள்ளி, சனி, ஞாயிறு, இதில் சனிக்கிழமை வருகிற சனிக்கிழமை, அதாவது 29ஆம் தேதி சனிக்கிழமையும் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் உலகிலிருந்து பல்வேறு அறிஞர்களையும் பேராசிரியர்களையும் தமிழ் ஆளுமைகளையும் அழைத்து இந்த நினைவு நாள் நிகழ்வை மிகவும் சிறப்பாக நடத்துவதற்கு உலகத்தமிழர் வரலாற்று மையமும் உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கமும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து இந்தியா, மலேசியா, எங்களோட தாயகம் போன்ற பிரதேசங்கள், அமெரிக்கா போன்ற இடங்களிலுமிருந்து அறிஞர்கள் வருகிறார்கள். எனவே நீங்கள் குடும்பமாக ஞாயிற்றுக்கிழமை நடக்கின்ற வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற நிகழ்வில் பண்பாட்டு நிகழ்வுகள், கலை நிகழ்வுகள் இடம்பெறும். அதே நேரத்தில் உலக தமிழராட்சி மாநாட்டில் எப்படி அந்த நிகழ்வு நடைபெற்றது, அந்த படுகொலை எப்படி நடைபெற்றது என்பதை எடுத்து எம்பக்கூடிய ஒரு நாடகம் கூட இடம்பெற இருக்கின்றது. எனவே நீங்கள் காலை 10 மணிக்கு நீங்கள் குடும்பமாக அங்கே சமூகம் தாருங்கள். மாலை 5 மணி வரையும் சிறப்பான ஒழுங்கமைப்பான நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. வருகிற ஞாயிற்றுக்கிழமை, வருகிற சனிக்கிழமை உலகிலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து வருகின்ற ஆளுமைகள், பேராசிரியர்கள், தமிழ் பண்டித பேராசிரியர்கள், பல்வேறு பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர்கள், விரிவுரையாளர்கள் வந்து தமிழ் ஆய்வு தொடர்பான கட்டுரைகளை சமர்ப்பித்து தமிழின் தொன்மையையும் அதனுடைய முக்கியத்துவம் பண்பாட்டையும் தொடர்பாக உரையாற்ற இருக்கின்றார்கள். வருகிற சனிக்கிழமை காலம் 10 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை அந்நிகழ்விலும் உங்களை பங்கு பெற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது ஜூன் மாதம், இந்த வருடம் ஜூன் மாதம் 29, 30 தினங்களிலே உலகத்தமிழர் வரலாற்று மையம் ஆக்ஸ்போர்ட் வளாகத்தில் நடைபெறுகின்றது. சில பிரதேசங்களிலிருந்து இப்படி கரோ, குரைடன் போன்ற பிரதேசங்களில் வாகன ஒழுங்குகள் கூட செய்யப்பட்டிருக்கு. அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த நிகழ்வில் குடும்ப சகிதமாக கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.